பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தியாயம் நூற்றி ஏழு. AL MA'UN, அற்ப பொருட்கள். மக்காவில் அருளப்பட்டது. பிரிவு ஒன்று, வசனங்கள் ஏழு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நியாய தீர்ப்பை, மறுமையை பொய்யாக்குகின்ற ஒருவனை நீர் பார்த்தீரா? அவன்தான் அனாதையை விரட்டுகிறவன். இன்னும் ஏழைக்கு உணவளிக்க அவன் தூண்டமாட்டான். எனவே கவனமில்லாமல் தொழுகிறவர்களுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையவரென்றால் தங்களுடைய தொழுகையை விட்டும் பாராமுகமானவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோரென்றால் பிறருக்கு காண்பிக்க தொழுகிறவர்கள். இன்னும் அன்றாட உபயோகமாகும் அற்பமான பொருட்களையும் கொடுத்து வாங்க அவர்கள் தடுப்பார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா.